போடா உன் சேதி எல்லாம், போடா உன் சேதி எல்லாம் பொறுக்கி பெய்யா தெரியும், பொறுக்கி பெய்யா தெரியும், பொறுக்கி பெய்யா.
டேய் டேய் டேய், அடே மண்டுகுமே, யாரை பார்த்து பொறிக்கின்ற?
வண்டி உன்னதான் சொன்னா பொறுக்கின்னு.
டேய், என்னுடைய மைத்துனன் என்னை பார்த்து சொல்லட்டும், நான் பொறுக்கிதான்.
ஓ பொறுக்கின்றாரு. ஆமா சொல்லட்டும், உன்னை மானமாயிரமா சொல்லட்டும் விடு பகவானுக்கு.
டேய், இல்லை என்று சொல்ல வரவில்லை, நான் பொறுக்கிதான்டா.
ஆ பாத்தியா இங்க கேட்டுக்க உங்க ஜாதியாரா, அது பொறுக்கிதானா?
இல்லை என்று சொல்ல வரவில்லை.
ஆ
நான் எந்த இடத்துல நான் எதை பொறுக்கினேன் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா?
ஏன்னா போய் அவன் ஜாதி சொல்றான். ஆஹா, ஏய் கண்ணா,
பொறுங்க எங்க பொறுக்க சொல்லு, எங்க பொறுக்குற நம்மள கேக்குறாரு.
டேய்,
அடங்கம்மா டேய்,
யார யார யார் ராஜாங்கம்மா?
இல்ல அதான் அதான் மிருதக்காரனுங்க.
உங்க வீட்டு உங்க வீட்டு பழைய பஞ்சாங்கமாடா.
ஐயோ மிருதக்காரன் கேட்டுங்க, மிருத மிருதக்காரன் கேட்டுங்க.
யார பார்த்துங்க? ஏய் ஏய்,
ஐயோ நீ அடி, நான் குழந்தைங்க, எங்க பொறுக்குன்னு சொல்ல முடியுமான்னு கேக்குறாரு.
ஓ சமயத்திலே பன்னிராயிரம் கோபியாசிகள்,
கோபியாஸ்திரிகள்
அதுல உன் மனைவி ரெண்டு பேரு.
எட்டு பட்டு மேஸ்திரி, அது ரெண்டு என் முன்னாடிங்க.
ஆ, அந்த மங்காணி டேய் எட்டு பட்டம் அஸ்திகள், ஆனால் ரெண்டு மங்காணி கொங்காணி ஒண்ணு.
ஓ ஆமா, மங்காளி கொங்காணி ரெண்டு பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
ஆமா,
ஏ பொடியரப்பா பொடியரப்பா, இதுக்கே ரெண்டு பொண்டாட்டி என் பொண்டாட்டி. அதுல
அதில் எத்தனை பேர் போனாங்க?
பன்னெண்டாயிரத்தி பத்து பேர் கங்கை கரை ஏறி ஓடுறாங்க, குழந்தைக்கு போறாங்க.
அனைவரும் சென்றார்கள். தடாகத்தில் சென்ற போது, அம்மா, அன்றாட நாம் உள்ளாடை உடுத்தி அல்லவா நீராடுவது வழக்கம்.
அம்மா அடி பாவி, நம்ம தினமும்
ஆனால் நமக்கென்றே இந்த தடாகம் உண்டு.
உண்டு.
ஆதலால் நாம் இன்றைய தினத்திலே பிறந்த மேனியோடு ஆடை அகற்றி நாம் நீராட வேண்டும் என்று உரைக்கிறார்கள்.
என் பொண்டாட்டி சொல்ற பெரிய பொண்டாட்டி, அடி பாவிங்க, நம்ம தினமும் பாவாடை கட்டின்னு குளிப்போம், இனி பாவாடை அவுத்து போட்டு அம்மனை கட்டியா குளிக்கலாங்க தண்ணியில.
ஆ ஆ ஆமா, இது வேற வெளிச்சமே சொல்லுங்க.
குளிச்சானா இல்லையா?
ஆதலால் பன்னிராயிரம் பேர்கள், பன்னிராயிரத்தி பத்து.
பன்னெண்டாயிரம் பேர் இறங்கி குளிக்கிறாங்க.
ஆமா, தன்னையும் மறந்து நீராடுகிறார்கள்.
ஆ சந்தோஷமா குளிக்கிறாங்க.
டேய், பொம்பளை குளிக்கிறத இவனுக்கு என்ன வேலை?
யாரா?
இந்த கம்நாட்டுக்கு என்ன வேலைங்க?
ஐயா பொம்பளை குளிக்க குளிக்கிறது இல்லையா?
தாய், இவனுக்கு என்ன வேலை? ஆண் பிள்ளையே ஆயிரம் ஜான் பிள்ளை அல்லவா?
ஆமா, போகக்கூடாதுங்க.
அந்த இடத்தையும் போறான். சென்றான்.
போய் பார்த்தா கூட பார்த்துட்டு வந்துடணும், தெரியாதா?
டேய், அந்த இடத்திலே சென்று அந்த தடாகத்தின் கரையிலே மாபெரும் புன்னை மரம் இது போல.
எத்தனை வாட்டி பார்த்துக்கிறாரு. ஆ இது போல ஒரு புன்னை மரம்,
ஆமா, அந்த புன்னை மரத்தை கொண்டு போய் இந்த சேலை ஒன்னா இதை ஒரு சேலை தொட்டா பத்து சேலையா போகும்.
ஒரு சேலை தொட்டா பத்து சேலையா போய் நிற்கும்.
அந்த பத்து சேலை தொட்டா பத்தாயிரம் சேலை போகும்.
பத்தாயிரம் சேலை மொத்தம் கிளை கொண்டு தொங்கிடுச்சு.
ஏன் இவன் மாயக்காரன் இந்த பொறுக்கி ஒவ்வொரு சேலையா பொறுக்கிறான்டா.
ஆ மாயக்கண்ண, ஐயோ வேலை வெட்டி இல்லாம பொறுக்கிறாரு.
டேய், எவன் செய்வான் இந்த வேலையை?
யார் செய்வா? நீ செய்வியா?
கிளை கொன்றாக. டேய், யாரவன்? நான் ஏன்டா செய்யறேன்?
செய்ய செய்ய மாட்டேன்ற
கிளை கொன்றாக தோற்ற விட்டான்.
தொத்த விட்டாரு.
ஆமா, இவர்கள் தன்னையும் மறந்து நீராடுகின்ற போது, ஆமா, அந்த நேரத்தில் உன் சின்ன மனைவி சொல்றா, அது உன்னை பாருன்னா என்ன பாரு இப்படி.
ஆ குளிச்சு முடிச்சுட்டாங்க. என் சின்ன பொண்டாட்டி சொல்றான், ஆ அவ ஜார பார்வை தசகாரி பொண்ணு.
டேய், அன்னவள் பார்க்கின்ற போது என்னுடைய கணவர் ஒரு குடிகாரன், அவன் வந்தான்னா அவனுக்கு பதில் சொல்ல முடியாது, போகலாம் என திரும்பிய உடனே அம்மா கரைமீது
ஓ ஏமா என் வீட்டுல வந்துருவான். ஆமா அவன் குடியா, நான் கிளம்புறேன் வீட்டுக்கு. அப்படி திரும்பினா அப்படி பாவியா, ஐயோ உந்து காலமே எந்த காலமே எந்த காலமே உந்து காலமே உந்து காலமே எந்த காலமே ஆடி பாவி எந்த காலம்
சேலை இல்ல
ஏன் சேலை காணுமே, உன் சேலை காணுமே, அடி பாவிங்க எவனா வந்து தூக்கி முடிக்கிறா நீ அப்படின்றாங்க.
அப்படி சொல்ல.
அந்த என் பெரிய பாட்டிக்கிறா பாரு, அப்படி பார்த்தா
அப்படி பார்த்தவனை என்ன செய்யறான் தெரியுமா?
அப்படியே எங்க எனக்கு
அடி அம்மம்மா அதோ தெரியுது பாரம்மா, அங்க புன்னமரத்தில பொம்மையை போலவே அங்கே திருட்டு கிருஷ்ணன் அமர்ந்து இருப்பதை அம்மம்மா. அடி பாவிங்க,
அடி பாரு, உன் சேலை காணும் என் சேலை காணும் சொல்றோமே.
அதோ அந்த திருட்டு கண்ணனானவன் நம்முடைய சேலைகளை கீழே கொன்றாக தொற்றவிட்டு
அங்க பாரு, பொண்ணு மரத்துல தொங்குது பாரு.
அப்படின்றாங்க.
ஆ ஏம்பா கண்ணா, என் கேக்குறேன் பெரிய பொண்டாட்டி கண்ணா
கண்ணா என் சேலையை கொடுத்துருப்பா. டேய், தடாகத்தில் நின்றபடியாக தன் மேனியை மறைத்து கேட்கிறாங்க.
பா துணியில்லாத குளிக்கிறாங்க. ஏ ஆடி பெண்களே,
அடி மாதர்களே, நீங்கள் இப்படி கேட்டால் கொடுக்க முடியாது.
நீங்க தண்ணி உள்ளது கேட்டா தரமாட்டேன்.
தாட்டியாக கரையேறி இரு கரங்களை உயர்த்தி கண்ணா
தண்ணியிலிருந்து கரையேறி வந்து உயர்த்தி என் சேலை குடுப்பா தருவோன்னு சொல்றாரு பகவான்.
என்று கேட்டால் வழியே. ஆனால் இவங்க பன்னிராயிரத்து பத்து பேரும் முடிவெடுக்க.
அவங்க மொத்தம் யோசிக்கிறாங்க, போலாமா வேணாமான்னு.
ஆமா, ஆண் பிள்ளை ஆயிரம் இவன் ஜான் பிள்ளை, எப்படி இவன் முன்னால் நாம் செல்வது?
நான் ஜான் புள்ளியாக்கிறவன். ஆமா,
அப்படியே நாம் கரையேறி சென்றாலும் ஆலமரத்தான் எத்தனை உட்காந்துருக்குமோ, அல்லது டீ கடையான் எத்தனை இருக்குமோ,
சென்றாலும் அரச மதம் எது வாங்கிக்கிறோமோ, எத்தனை கேழன் உக்காந்துருப்பாங்களோ, ஆணு முரசுன்னு பார்ப்பாங்க,
அவர்களெல்லாம் பார்த்து நம்மை காரி துப்புவதை விட, ஹாய் உன் மனைவி சொல்றான், மானமோ அபிமானமோ இந்த கண்.
ஆணு முரசு பார்ப்பானுங்க. என் என் சின்ன பொண்ணு சொல்கிறான், அடி அம்மா என் வீட்டார் வந்துடுவான், நீங்கள் வரீங்களோ வரலையோ போங்க, நான் நீட்டாக போகிறேன், பகவானை காட்டு போயினே இருக்கிறேன்றேன்.
ஆமா, டாய் வரிசையாக நின்றார்கள்.
என் மொழி கொஞ்சம் இந்த பாருங்க ஐயா, என்னுடைய மொழி கொஞ்சம் கேடம்.
அந்த தண்ணியில் ஒரு உதும்பு.
அந்த தண்ணியில் போய் இறங்கி ஒரு ஊதுமுனாவே யானை ஊதுருவா ஊது போய் மொண்டாட்டி.
அப்படி வரிசையில் முன் வரிசையில் நிற்கிறது.
முன் வருது என் மொண்டாட்டி தான் நிற்கிறான் போய் போயிட்டான்.
டேய், அந்த நேரத்தில் மீதமுள்ள மாதர்கள் கேட்கிறாரு, அடி அப்பாடி மூடி கொள்வது சப்பாடி, அடி ஒப்பி அடி ஒப்பி ஊரிக்கைய மேலே மறைத்தாலும், அந்த ஒப்பி இருக்கைய மேலே மறைத்தாலும்.
ஓ ஆ அடி பாவியோ ஓ அடியில தெரியுது பாருடி. அடி பாவிங்க, ஆண்டம் கொடுத்து ரெண்டு கை, அது மேலே மனுஷனா கூட கீழே தெரியும், கீழே மனுஷனா மேலே தெரியும்.
சரி, மானமாய் மானமா கன்னட போகட்டும் என்று.
ஏய் இங்கேயோ பாட்டுன்னு என் முன்னாடி பார்த்துட்டான் ராஜேந்திரனா, இங்க பாரு, ஒரு உது உதுவுறான், நீ கிட்ட வர்றான். கண்ணா டேய் கண்ணா, இந்த பாரு, டேய் நல்லா பாத்துரு, என் ஜாலியாக போறா. டேய் டேய் கண்ணா டேய்.